ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் வக்ஃப் சொத்துக்களை மேனேஜ் பண்ணுறதுக்கு யூபி அரசு கொண்டு வந்த பெரிய சேஞ்ச் ரெண்டாயிரத்தி பதிமூணு Waqf Amendment Bill. ரெண்டாயிரத்தி ஆறில் உருவாக்கப்பட்ட சச்சார் கமிட்டி அப்புறம் ஜேபிசி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்த ரெக்கமெண்டேஷன்ஸ் என்னன்னா, வக்ஃப் சொத்துக்களை யாராவது ஆக்கிரமிச்சிருந்தா அதை இந்தியன் பீனல் கோட் படி ஒரு நான் பெயிலபிள் அஃபென்ஸ் ஆக்கினாங்க. சிவில் கோர்ட்ஸ் தலையிடவே முடியாத அளவுக்கு வக்ஃப் ட்ரிபியூனல்ஸ்க்கு சொத்து விவகாரங்களை ஹேண்டில் பண்றதுக்கான அதிகாரங்களை கொடுத்துட்டாங்க. ஒரு வருஷத்துக்குள்ள எல்லா மாநிலங்களும் வக்ஃப் ப்ராப்பர்ட்டிஸை சர்வே பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. முக்கியமா முஸ்லீம் பெண்கள் வக்ஃப் போர்டில் இருக்கணும் அப்படின்னு ரூல் வந்துச்சு. வக்ஃப் சொத்துக்கள் யாரும் விற்கவோ தானமாக கொடுக்கவோ இல்லை கிஃப்டாக கொடுக்கவோ தடை விதிச்சாங்க. இந்த சொத்துக்களை லீஸ்க்கு எடுக்கலாம், முக்கியமாக விளைச்சல் நிலங்களை லீஸ்க்கு எடுக்கலாம் அப்படின்னு ரூல் வந்தது. வக்ஃப் சொத்துக்கள் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ண ஒரு சென்ட்ரல் டேட்டா பேஸ் கொண்டு வர பிளான் பண்ணாங்க. அதுதான் வாம்சி, அதாவது Waqf Assets Management System of India அப்படின்ற ஒரு போர்ட்டலாக மாறிச்சு. இது மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டி அஃபேர்ஸ் கண்ட்ரோலில் வந்தது. மேலோட்டமாக பார்த்தா இதெல்லாம் நல்லா தான் இருந்தது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு வக்ஃப் அமெண்ட்மெண்ட் சட்டத்தில் பல பிரச்சனைகள் இருந்தது. வக்ஃப் ப்ராப்பர்ட்டி சர்வே எந்த ஸ்டேட்லையும் சரியாக நடக்கல. பெண்களுக்கான ரெப்ரசன்டேஷன் எந்த வக்ஃப் போர்டும் கொடுக்கவே இல்லை. வக்ஃப் சொத்துக்களை லீஸ்க்கு எடுக்க ஸ்டேட் வக்ஃப் போர்ட்ஸோட பர்மிஷன் வாங்கணும். ஆனால் இதில் ஏகப்பட்ட ஊழல் நடந்தது. எல்லாத்தோட முக்கியமாக வக்ஃப் ட்ரிபியூனல்ஸ்னால கோர்ட்டுக்கு தலைவலி கம்மியாகும்னு நினைச்சாங்க. ஆனால் ட்ரிபியூனல் சரியாக நடக்கலன்னு வர கம்ப்ளைண்ட்ஸ் அதிகமாக தான் இருந்தது. அடுத்த மேஜர் சேஞ்ச் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த அமெண்ட்மெண்ட் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வக்ஃப் திருத்த மசோதாவோட முக்கியமான அம்சங்கள் என்னன்னு பார்க்கலாம். வக்ஃப் சட்டப்பிரிவு நாற்பதை ரத்து பண்ணாங்க. பேசிக்கலி கிளியர் டாக்குமெண்டேஷன் ஆதாரம் இல்லாமல் ஒரு சொத்தை வக்ஃப் அப்படின்னு அறிவிக்கவே முடியாது. இனிமே எந்த சொத்தையும் வக்ஃப் அப்படின்னு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இனிமே தொண்ணூறு நாட்களுக்கு இந்த டிக்ளரேஷன் ஓப்பனாக இருக்கணும். அந்த சொத்துல ஏதாவது வில்லங்க இருக்கா, மக்கள் யாராவது தடை சொல்றாங்களா அப்படின்னு கருத்து கேட்கப்படும். சென்ட்ரல் டிஜிட்டல் போர்ட்டல் ஒன்று உருவாக்கி அது மூலமாக மொத்தம் எங்கெல்லாம் வக்ஃப் சொத்துக்கள் இருக்குது, அதோட ஸ்டேட்டஸ் என்ன, அதோட சர்வர் ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுது, இது எல்லாத்தையும் பப்ளிக் ஆக்க போறாங்க. ஏற்கனவே இருக்கிற வாம்சி போர்ட்டலில் இருக்கிற டீட்டெயில்ஸை விட இது அதிகமாக இருக்கும். வக்ஃப் போர்ட்ஸ் திடீர்னு அப்பப்போ தோணுன மாதிரி ஏதோ ஒரு இடத்த பார்த்து இது வக்ஃப் சொத்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் சில கிராமங்களே வக்ஃப் சொத்துக்கள்னு சொன்னதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இனிமே அட்லீஸ்ட் கவர்மெண்ட் நிலங்களை வக்ஃப் சொத்துக்கள்னு டிக்ளேர் பண்றதுக்கு தடை கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கோ சைனாக்கோ போயிட்ட முஸ்லீம்களோட சொத்துக்களை ஆட்டோமேட்டிக்காக வக்ஃப் சொத்துக்கள் அப்படின்னு இனிமேல் டிக்ளேர் பண்ண முடியாது. முத்தவல்லிகளுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இனிமேல் ஸ்ட்ரிக்ட் பேக்ரவுண்ட் செக்ஸ் இருக்கும். வக்ஃப் போர்டுகள் இனிமேல் சொத்தை பராமரிச்சா போதும், அதில் ஏதாவது வில்லங்க வந்தால் அதை கோர்ட்டில் ஹேண்டில் பண்ணிக்கலாம். எல்லாத்தோட கான்ட்ரவர்ஷியலான பார்ட் என்னென்னா, இனிமே வக்ஃப் போர்டு மேனேஜ்மெண்ட்டில் நான் முஸ்லிம்ஸ் இருக்கலான்னு கொண்டு வந்தது தான். இதுக்கு கவர்மெண்ட் சொல்கிற ரீசன், அந்த ஊர் M P, financial experts, retired judges இவங்கெல்லாம் இருக்கலாம் அந்த போர்டில். அதுக்கு அவங்க துறை சார்ந்த எக்ஸ்பர்ட்ஸாக இருந்தால் போதும், இஸ்லாமியர்களாக இருக்கணும்னு தேவையில்லை. அதுக்காக தான் இந்த சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க.
இதுதான் ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில். அதுக்கப்புறம் ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அமைச்சு இதை ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி அவங்களோட ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடு கொடுக்க சொன்னாங்க. ஜேபிசி பரிந்துரைகளோட வந்த இந்த வக்ஃப் மசோதா மறுபடியும் கேபினெட்டில் ஒப்புதல் கிடைச்சு இந்த பில் தான் இப்போ சட்டமாகுது. இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் பொறுத்தவரையில் ஜேபிசி சொன்ன முக்கியமான பரிந்துரைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். போர்டுகளில் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் இணைப்பு, முக்கியமாக ஜட்ஜஸ், எம்பிஸ் இவங்க போர்டில் ஒரு அங்கமாக இருக்க அவங்க மதம் தடையாக இருக்கக்கூடாதுன்னு இந்த ரெக்கமெண்டேஷன். சொத்துக்களை சர்வே எடுக்கிற அதிகாரம் கலெக்டரோ இல்லை டெப்யூட்டர் கலெக்டரோவாவது இருக்கணும். பல்வேறு இஸ்லாமிய பிரிவுகள் ஷியா, சுன்னி, போரா, ஆகா கானி இவங்கெல்லாம் சேர்ந்திருக்காங்க. இது கவனிக்க வேண்டிய விஷயம். பல பேருக்கு இஸ்லாமில் நிறைய ஜாதிகள் இருக்குன்னே தெரியாது. முக்கியமாக போரா, ஆகா கானி குரூப்ஸ்க்கு இதுவரை ரெப்ரசன்டேஷனே கிடையாது. அவங்களும் வக்ஃப் போர்டில் வருவாங்க இனிமே. ஆக்சுவலாக போரா, ஆகா கானி சமுதாயங்களுக்கு தனி வக்ஃப் போர்ட்ஸும் வரும். ஒவ்வொரு வக்ஃப் போர்ட்லையும் ரெண்டு இஸ்லாமிய பெண்கள் இருக்கணும் அப்படின்னு சட்டம் சொல்கிறாங்க. ஒரு சென்ட்ரலைஸ்டு ஆன்லைன் போர்ட்டல் உருவாக்கி எல்லா சொத்துக்களையும் அதில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். இதுக்கான காலம் ஆறு மாதம்னு ஒரிஜினல் பில்லில் இருந்ததை இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. மியூட்டேஷன், அதாவது சொத்தை கைமாற்றும் போது ரெவென்யூ லாஸ் அமலுக்கு வரும் இனிமே. அந்த சொத்துல யாரெல்லாம் பங்குதாரர்களோ அவங்களுக்கு எல்லாம் முன்கூட்டியே நோட்டீஸ் கொடுத்து அவங்க அதுக்கு சம்மதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வக்ஃப் ட்ரிபியூனல் அமைப்பில் மாவட்ட நீதிபதி அப்புறம் ஜாயின்ட் செக்ரட்டரி ரேங்க்ல இருக்கிற அதிகாரிகள் அங்கமாக இருக்கணும். Nineteen sixty three limitation act இனிமே பொருந்தும். இனிமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள லீகல் ஆக்ஷன் எடுக்கணும்னா எடுக்கலாம். இந்த சட்டத்தை மொத்தமாக பேர் மாற்றி United Waqf Management Empowerment Efficiency and Development Act nineteen ninety five, UMWEDA nineteen ninety five அப்படின்னு இனிமேல் கூப்பிடணும்னு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தான் ஜேபிசியில் கொடுத்த ரெக்கமெண்டேஷன்ஸ். இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்ல முக்கியமாக எதிர்க்கிறவங்க சொல்ற விஷயங்கள் சில இருக்கு. இஸ்லாமிய மத சொத்துக்களை ஏன் கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ண நினைக்குது அப்படிங்கிறது தான் முதல் குற்றச்சாட்டு. ஆனால் ஆக்சுவலாக இங்கே கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணலை, வக்ஃபு போர்டுகள் தான் இனிமேலும் மேனேஜ் பண்ணும். அந்த போர்டுகள் எப்படி இயங்கணும் அப்படின்ற ரூல்ஸ் கிளியராக இல்லாமல் இருந்தது. அதில் ஒரு கிளாரிட்டி கொண்டு வர பார்த்துருக்காங்க. ரெண்டாவது முக்கியமான குற்றச்சாட்டு என்னென்னா, இன்னைக்கு வக்ஃபுக்கு இருக்கிற சொத்துக்கள் பறி போகும் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு ஏதோ ஒரு சொத்து இருக்குன்னா அதுக்கு முறையான டாக்குமெண்ட்ஸ் வேணும்ல. அப்படி இல்லைன்னா நீங்களே அதை சொத்துன்னு சொல்ல மாட்டீங்க, கரெக்டாக? அந்த மாதிரி சொத்தை யாரோ ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னா கோர்ட்டுக்கு போவீங்க. யாருக்கிட்ட அந்த சொத்துக்கான உரிமை டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ அவங்களுக்கு போகும், அவ்வளோதானே. அப்போ வக்ஃப் போர்ட்ஸ்க்கு மட்டும் எப்படி இந்த ரூல் அப்ளை ஆகாமல் இருக்கலாம்? எந்தெந்த சொத்து யாராவது இல்லீகலாக ஆக்கிரமிச்சிருக்காங்களோ அது போயிடும். சரியான தரவுகள் இருந்தால் அது எங்கேயும் போகாது, அவ்வளோதான் மேட்டர். பட் இது ஒரு சாதாரண சட்ட மாற்றம்னு நினைக்காதீங்க. பிரிட்டிஷ் காலத்து சட்டங்களை சரி செய்கிறது மட்டும் இல்லை, அவனுங்க கொண்டு வந்த டிவைட் அண்ட் ரூல் பாலிசி படி வந்த வெறுப்பையும் முரண்பாடுகளையும் கூட சேர்ந்து சமாளிக்கணும். எப்படி போகும்னு பார்க்கலாம்.